பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். திருப்பதி லட்டு பிரச்சனை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய செய்திகள், மதவாத சிந்தனைகள், செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. பொய்யுங்கிறாங்க, புரட்டுங்கிறாங்க. இன்னொரு சாரார் பார்த்தீங்கன்னா தீட்டு கழிக்கிறது, போகிறது வர்றது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. இந்த லட்டு பிரச்சனை பார்த்தீங்கன்னா லட்டில் மாட்டினுடைய கொழுப்பு கலந்துட்டதாகவும் தீட்டாகி போச்சுங்கிறது பிரச்சனை. ஆனால் அந்த தீட்டை போக்குறதுக்கு அதை மாட்டினுடைய மூத்திரத்தை வச்சு தான் தீட்டும் கழிக்கிறதாகவும் செய்தி. ஆக மாட்டு கொழுப்பு தீக்கணும்னு சொன்னால் பிரச்சனையை தீர்க்கணும், மாட்டு மூத்திரம் தேவைப்படுது அங்கே. இதுதான் நம்ம நாட்டினுடைய ஆன்மீகம். பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த பதினஞ்சு நாளாக பரபரப்பாக எல்லாம் இதை பேசாத ஊடகமே கிடையாது.